வணக்கம், welcome to Madurai Kanjana's Kitchen. இன்றைக்கி வந்து அட்சய திரியை நான் வந்து பூஜையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். சாயந்தரம் பூஜை பண்ணும்போது உங்களுக்கு அடுத்த வீடியோ எப்படி பூஜை பண்ணுறதுன்ட்டு போடுறேன். இப்போ வந்து அட்சய திரியை வீவர்ஸ் அனைவருக்கும் அட்சய திரியை வாழ்த்துக்கள். எல்லா வளமும் எல்லா நலனும் பெற்று 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என உங்கள் அன்பு குடும்பத்துக்கும் உங்களுக்கும் நான் வேண்டிக் கொள்கிறேன் கடவுளிடம். இப்போ வந்து நம்ம கிருஷ்ணர் பிறக்கிறார், அந்த கதையை பற்றி பார்ப்போம். அதாவது பகவத்கீதையில் பகவான் தமது தோற்றம், பிறப்பு, செயல் எல்லாம் பரமானவை. அதை உள்ளவாறு அறிபவன் உடனடியாக ஆன்மீக உலகத்திற்கு உயர்த்தப்படும் தகுதியை பெறுகிறான் என்று கூறியுள்ளார் பகவத்கீதையில். பகவான் எப்போ பிறக்கிறார்னா, ரோகிணி என்ற நட்சத்திரத்தின் பிரபாவமும் உயர்ந்திருக்கிறது. அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் தான் அவர் வந்து பிறக்கிறார். கிருஷ்ணர் பிறந்தபோது எல்லாம் சுபமாய் அமையும் வகையில் கிரகங்கள் தம்மைத்தாமே நிலைப்படுத்தி கொண்டன. அவங்க கிரகங்கள்லாம் அவங்களுக்கு ஜாதகமாக நிலைப்படுத்திக்கிச்சான். அந்த வேளையில் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு எல்லா திசைகளிலும் எங்கும் அமைதியும் செழிப்பும் நிலவின. சுபமான நட்சத்திரங்கள் வானில் காணப்பட்டன. சுபமான நிலப்பரப்பில் எல்லா நகரங்களிலும் கிராமங்களிலும் எல்லோருடைய மனங்களிலும் நல்லது நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றின. நதிகளில் நீர் நிரம்பி ஓடியது. ஏரிகளில் அழகிய தாமரை மலர்கள் பூத்திருந்தன. வனங்களில் அழகிய பறவைகளும் மயில்களும் நிறைந்து காணப்பட்டன. அப்பறவைகள் இனிய குரல்களில் இசைத்தன. மயில்கள் தம் பேடுகளுடன் நடனமாடின. காற்று மிகவும் இனிதாக பல மலர்களின் நறுமணங்களை பரப்பியபடி வீசிற்று. அது உடலுக்கு இதமாயிருந்தது. மனைகளில் வேள்வி தீ வளர்த்த அந்தணர்கள் தம் மனைகளில் மங்களம் நிறைந்திருப்பதை உணர்ந்தார்கள். அதாவது அசுரர்களின் தொல்லை காரணமாக அவர்கள் இல்லங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஹோமாக்கினி இப்போது மீண்டும் துவங்கியிருக்காங்க. இப்போ கிருஷ்ணர் பிறந்ததுக்கப்புறம் வேள்விகள் தடை செய்யப்பட்டிருந்த போது அந்தணர்கள் மனதிலும் அறிவிலும் செயலிலும் குன்றி இருந்தார்கள். ஆனால் கிருஷ்ணர் தோன்றவிருந்த அந்த தருணத்தில் அவர்கள் மனமகிழ்வுற்றார்கள். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் வருகையை அறிவிற்கும் பரமான ஒலிகள் அலையில் அவர்களின் காதுகளில் விழுந்தன. ஸ்வர்க்கத்தின் கிரகங்களின் தேவர்களும் அவர்களின் மனைவியரும் அப்சரஸ்களும் நர்த்தனமாடினர். மகா முனிவர்களும் தேவர்களும் மனமகிழ்ந்து மலர் தூவினார்கள். கடற்கரைகளில் அலைகள் மென்மையாக ஒலித்தன. எல்லாம் இவ்வாறு நல்ல முறையில் அமைந்திருக்க ஒவ்வொருவரின் இதயத்திலும் வீற்றிருக்கும் பகவானாகிய விஷ்ணு இரவின் இருளில் தேவகியின் முன்பு முழுமுதற் கடவுளாக தோன்றினார். அவளும் ஒரு தேவதையாக தோன்றினாள். அப்போது பகவானாகிய விஷ்ணு கீழ்த்திசை வானில் தோன்றும் பூரண சந்திரனை போன்று விளங்கினார். கிருஷ்ணர் தேய்பிரையின் 8வது நாளன்று தோன்றியிருக்கும் போது பூரண சந்திரன் உதித்திருக்க முடியுமா என்று ஆட்சேபிக்கலாம்.
இதற்கு விடையாக கிருஷ்ணர் சந்திர வம்சத்தில் வந்தவராகையால் அன்றைய இரவில் சந்திரன் முழுமை பெறாதவனாக இருந்தாலும் மகிழ்ச்சியின் மிகுதியாலும் பகவானின் அருளாலும் முழுமையாக தோன்றினான் என்று கூறப்படுகிறது. அதாவது அன்னைக்கு வந்து அமாவாசை தினம், அன்னைக்கு வந்து சந்திரனே வரமாட்டாது. ஆனால் வந்து கிருஷ்ணர் பிறந்ததுனால வந்து மகிழ்ச்சியின் மிகுதியால் பகவான் அருளாலும் சந்திரன் தோன்றினாராம். காமக்னியா என்னும் ஜோதிட நூலில் கிருஷ்ணர் பிறந்தபோது நிலவிய கிரகநிலை நேர்த்தியாக விளக்கப்பட்டுள்ளது. அந்த நல்ல வேளையில் பிறந்த குழந்தை உன்னத பிரம்மமான பூரண சத்தியம் என்று அதில் உறுதியாக கூறப்பட்டுள்ளது. 4 கைகளுடன் கைகளில் சங்கமும் கதையும் சக்கரமும் தாமரையும் தாங்கி மஞ்சள் பட்டாடை உடுத்தி கார்மேகம் போல் ஒளி வீசி வைடூரிய மகுடமும் விலைமதிப்பற்ற கங்கணங்களும் காதணிகளும் பிற ஆபரணங்களும் உடல் முழுவதும் அணிந்து சிரசில் அடர்ந்த முடியுடன் தோன்றிய அந்த அற்புதமான குழந்தையை வாசுதேவர் கண்டார். அக்குழந்தையின் அசாதாரணமான அம்சங்களை கண்டு வாசுதேவர் ஆச்சரியத்தில் மூழ்கி போனார். புதிதாக பிறந்த குழந்தைக்கு இத்தனை அலங்காரங்களும் எப்படி ஏற்பட்டன? எனவே பகவானாகிய கிருஷ்ணர் தோன்றிவிட்டார் என்பதை அவர் புரிந்து கொண்டு பரவசமடைந்தார். கம்சனின் சிறையில் கட்டுண்டிருக்கும் தனக்கு முழுமுதற் கடவுள் தன் ஆதிரூபத்தில் அப்படியே குழந்தையாக பிறந்திருப்பதைக் கண்ட வாசுதேவர் மிகுந்த பணிவுடனும் ஆச்சரியமடைந்தார். மண்ணுலகில் எந்த குழந்தையும் 4 கைகளுடன் ஆடையாபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு முழுமுதற் கடவுளின் எல்லா சிறப்புகளையும் தாங்கி தோன்றுவதில்லை. வாசுதேவர் குழந்தையை மீண்டும் மீண்டும் பார்த்தார். அந்த சுபவேளையை எப்படி கொண்டாடுவது என்று யோசிக்கலானார். பொதுவாக ஆண் குழந்தை பிறக்கும்போது மக்கள் குதூகலமாக கொண்டாடுகிறார்கள். என் வீட்டில் முழுமுதற் கடவுள் தோன்றியிருக்கிறார். ஆகையால் எத்தனை கோடி வகைகளில் நான் இந்த நல்ல நேரத்தை கொண்டாட வேண்டும். வாசுதேவர் தன் புதிய குழந்தையை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து பல்லாயிரக்கணக்கான பசுக்களை பிராமணர்களுக்கு தானமாக வழங்க விரும்பினார். வேத முறைப்படி சத்திரிய அரசனின் அரண்மனையில் சுபகாரியங்கள் நடைபெறும்போது அரசன் பல பொருட்களை தானமாக கொடுப்பது வழக்கம். தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட பசுக்களை பிராமணர்களுக்கும் முனிவர்களுக்கும் வழங்குவார்கள். கிருஷ்ணர் பிறந்திருப்பதை கொண்டாடும் வகையில் தானங்களை வழங்க வாசுதேவர் விரும்பினார். புதிதாக பிறந்திருக்கும் குழந்தை புருஷோத்தமமான முழுமுதற் கடவுளே என்று நிச்சயமாக அறிந்த வாசுதேவர் சிரம் தாழ்த்தி கைகூப்பி அவரை துதித்தார். அப்போது வாசுதேவர் பரமான நிலையை அடைந்தார். கம்சனை பற்றியெல்லாம் பயமெல்லாம் அவரை விட்டு அறவே நீங்கியிருந்தது. புதிய குழந்தையும் தன் ஜோதியை பிறந்த அறை முழுவதும் பரப்பியது. வாசுதேவர் பிரார்த்திக்கலானார். அன்பான பகவானே, நீ யாரென்பது நான் அறிவேன். நீர் புருஷோத்தமமான முழுமுதற் கடவுள். எல்லா உயிர்களிலும் உறையும் பரமாத்ம பூரண சத்தியம். உமக்கே உரித்தான நித்தியமான வடிவத்தில் நீ தோன்றியிருப்பதை நாங்கள் நேரடியாக காண்கிறோம்.
அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கும் ஆதி புருஷர் நீயே. பிரபஞ்ச தோற்றம் முழுவதையும் தம் ஒரே திருஷ்டியினால் படைக்கக்கூடியவரான முழுமுதற் கடவுள் வாசுதேவரின் மனைவியான தேவகியின் கற்பத்தில் தோன்ற முடியாதென்று ஒருவர் வாதாடலாம். இந்த வாதத்தை மறுக்கும் வகையில் வாசுதேவர் கூறினார். என் அன்பான பகவானே, தேவகியின் கற்பத்தில் தோன்றியதில் ஆச்சரியம் எதுவுமில்லை. ஏனெனில் பிரபஞ்சமும் அப்படித்தான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு சொல்கிறார். நீ எங்கும் நிறைந்திருப்பவர். தேவகியின் கற்பத்தில் நீர் குழந்தையாக உருப்பெறுவதாக தோன்றினாலும் வெளியில் நீர் இருக்கின்றீர். நீர் எப்போதும் உமது இருப்பிடத்தில் இருக்கின்றீர். எனினும் அதே சமயத்தில் கோடிக்கணக்கான உருவ அமைப்புகளில் உம்மால் வியாபிக்க முடிகிறது. உனது தோற்றத்தை புரிந்து கொள்வதற்கு மிகுதியான அறிவு தேவை. ஏனென்றால் ஜடசக்தியும் உம்மிலிருந்தே வெளிப்படுகிறது. ஜடசக்தியின் மூலத்தேற்றுவாய் நீரே. இது சூரிய ஒளி சூரியனிலிருந்து தோன்றுவதை போன்றது. சூரிய ஒளியை கொண்டு சூரிய கோளத்தை மூட முடியாது. அதுபோலவே உம்மிலிருந்து வெளிப்படும் ஜடசக்தியை கொண்டு உம்மை மறைக்க முடியாது. ஜட இயற்கையின் முக்குணங்களில் நீர் இருப்பதாக தோன்றுகிறது. ஆனால் ஜட இயற்கையின் முக்குணங்களில் நீர் மறைந்து விடவில்லை. சிறந்த அறிவாளிகளான தத்துவ ஞானிகள் இதை உணர்கிறார்கள். உன்னத பிரம்மன் தனது ஜோதியை வெளிப்படுத்துவதால் எல்லா வெளிச்சம் பெறுகிறதென்று நாம் வேத நூல்களிலிருந்து அறிகிறோம். பிரம்மஜோதி உன்னதமான பகவானின் உடலிலிருந்து வெளிவருகிறதென்று நாம் அறிகிறோம். பிரம்மஜோதியிலிருந்து எல்லா சிருஷ்டியும் உருப்பெறுகிறது. பிரம்மஜோதியை பரிபாலிப்பவரும் உன்னதமான பகவானே என்றும் நாம் பகவத்கீதையிலிருந்து அறிகிறோம். ஆரம்பத்தில் எல்லாவற்றுக்கும் மூலகாரணம் அவரே. ஆனால் புருஷோத்தமமான முழுமுதற் கடவுள் இவ்வுலகில் அவதரிக்கும் போது ஜடத்தன்மைகளை பெறுகிறார் என்று அறிவிற் குறைந்தவர்கள் எண்ணுகிறார்கள். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் எங்கும் நிறைந்திருக்கிறார். என் பகவானே, உமது தோற்றம், இருப்பு, மறைவு ஆகியவை ஜடத்தன்மைகளில் பாதிப்பிற்கு அப்பாற்பட்டவை. அவர் அணுவிலும் இருக்கிறார். இருப்பு என்பது அவர் இருப்பதால் ஏற்படுகிறது. அவரின் இருப்பிலிருந்து எதையும் பிரிக்க முடியாது. உன்னத ஆத்மாவிலிருந்து பிரிந்து எதுவும் இருக்க முடியாததால் உன்னத ஆத்மாவை தேடி கண்டறிய வேண்டுமென்று வேதங்கள் கூறுகின்றன. அவர் ஜட உடலை ஏற்றிருப்பதாக தோன்றினாலும் ஜடநிலை எதற்கும் அவர் உட்படவில்லை. எனவே கிருஷ்ணரின் வருகையால் முழுமுதற் கடவுளின் தோற்றம் மற்றும் மறைவு பற்றிய தவறான கருத்துக்களெல்லாம் அடிபட்டு போயின. ஆகையால் எண்ணி பார்க்க முடியாத அல்லது முரண்பாடான எதுவும் உம்மில் இல்லை. நீர் கூறியிருப்பது போல் ஜடவியற்கை உமது மேற்பார்வையில் செயல்படுகிறது. நீர் சுக்லம் என்று அழைக்கப்படுகிறீர். சுக்லம் என்றால் வெண்மை. நீர் இத்தன்மையினால் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. வேதங்களில் கூறப்பட்டிருப்பது போல் புருஷோத்தமமான முதற் கடவுள் ஜடத்தன்மைகளையெல்லாம் கடந்து நிற்பவர்.
என் பகவானே, நீர் உன்னத ஆளுநர், முழுமுதற் கடவுள். நீர் உன்னத ஆளுநராலும் மிகுந்த கருணையுடன் என் இல்லத்தில் பிறந்திருக்கிறீர். அரசர்களைப் போல உடையணிந்துள்ள அரக்கர்களை அவர்களை பின்பற்றுபவர்களையும் கொல்வதை நோக்கமாக கொண்டு நீர் அவதரித்திருக்கிறீர். அவர்கள் எல்லோரையும் அவரை பின்பற்றுபவர்களையும் அவர்களின் போர் வீரர்களையும் நீர் கொல்வீர் என்பதை நான் நிச்சயம் அறிவேன். பண்பற்ற கம்சனையும் அவனை பின்பற்றுபவர்களையும் அழிப்பதற்காக நீ தோன்றியுள்ளீர் என்பதை நான் அறிவேன் அப்படின்ட்டு இவர் வந்து ரொம்ப பெருமைப்படுறார் வாசுதேவர். உமது மூத்த சகோதரர்களை ஏற்கனவே கொன்றுவிட்டான். இப்போது அவன் நீர் பிறக்கும் செய்திக்காக காத்திருக்கிறான். அச்செய்தி கிடைத்தவுடன் எல்லா வகையான ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு உம்மை கொல்வதற்கு வருவான் அப்படின்ட்டு சொல்கிறார். எனவே என் பகவானே, உக்ரசேனனின் மகனான கம்சனின் கொடிய கரங்களிலிருந்து எங்களையும் காப்பாற்றுவீராக அப்படின்ட்டு சொல்கிறார். இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோ அடுத்த பதிவில் போடுறேன். வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen இல் சந்திப்போம்.